சொந்தமில்ல ஆடுட சின்ன தம்பி. இந்த வீடு நமக்கு சொந்தமில்ல ஆடுட சின்ன தம்பி. அதனால நமக்கு சொந்தமில்ல ஆடுட சின்ன தம்பி. நன்றி நன்றி நன்றி.
வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன்.
கோமதி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
வாட்டி செந்தமிழ்நாட்டை ஊட்டி
வாட்டி செந்தமிழ்நாட்டு இசை கூட்டி பலவான கதை சொல்லி
கதை சொல்லி பாட்டுடன் நாடகம் பார்த்திடுங்க.
பாட்டட நாடகம் பார்த்திடுங்க.
கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
அரசியல் தெரியாது,
அரசியல் தெரியாது,
அரசியல் எல்லாம் தெரியாது,
அருணப்பூராக சத்தியம்மா எனக்கு கூட அரசியல் தெரியாது.
தொடர்பு கிடையாது,
அதிலே தொடர்பு கிடையாது.
நாடகம் நடிக்கிற எங்களுக்கு
நாடகம் நடிக்கிற எங்களுக்கு
நாட்டில எல்லாரும் வேலைங்க,
நாட்டில எல்லாரும் வேலைங்க.
கூடியிருக்கிற உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
கொள்ளையடிப்போன் அடிக்கட்டும்,
கொள்ளையடிப்போன் அடிக்கட்டும், கொள்ளையடிப்போன் அடிக்கட்டும்,
கொள்ளையடிப்போன் அடிக்கட்டும், குடிச்சிட்டு கும்மாளம் போடட்டும்,
ஐயா குடிச்சிட்டு கும்மாளம் போடட்டும்,
கூட்டு களவாணி சேரட்டும்,
கூட்டு களவாணி சேரட்டும்,
கூட்டோடு கைலாசம் போகட்டும்,
கூட்டோடு கைலாசம்.
கடைந்து நின்று வருக வருகவன அன்போடு வர. வணக்கம் வணக்கம் வணக்கம். அமோகமா நாடகத்தை ஆரம்பிச்சுட்டான்.
வெகு அமோகமா ஆரம்பிச்சாச்சு.
சந்தேகம் இல்லையே, உனக்கு குழப்பம் இல்லை. நல்லா ஆரம்பிச்சுட்டான்.
இந்த மந்தையம்மன் அருளால மிகவும் சிறப்பாக ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆரம்பிச்சதுல ஆரம்பிச்சுட்டான். இந்த அதான் பிரச்சனை.
இதுல என்ன பிரச்சனை? ஆரம்பம்னு ஒண்ணு இருந்தா முடிவுன்னு ஒண்ணு இருக்கும்.
அது எனக்கு தெரியும். முடிவு இருக்குன்னு எனக்கு தெரியும். அந்த முடிவு எப்படி இருக்கும்னு தான் யோசனை.
அதுல என்ன பிரச்சனை?
எப்படி முடியுமோ, எங்க போய் முடியுமோ, என்னமா முடியுமோ, இல்ல புசுக்குன்னு முடிஞ்சு போயிருமோ.
4 பேர் வந்தாலும்
6 பேர் வரலைன்னா அப்புறம் நாடகம் எப்படியா பார்ப்பாங்க?
வராம இருந்துருவாங்களோ?
ஏதோ உள்குத்து வச்சு பேசுறேன் அப்படிங்கிற மன
அதுதான் தடுமாறி.
காலையில எந்திரிச்சு ஆமா
போகும்போது பார்க்கலாம். கூட்டம் இருக்கிற கூட்டம் எப்படியே இருந்தா அதுவே போதும். இதுக்காக நம்ம லாரியில ஆள் வச்சு கூட்டியார முடியும்?
அது சரி,
நாடகம் பேச்சல சந்திரன் ஆளுக்கு மாடம் கொடுக்க முடியும்.
அப்படிலாம் கிடையாது. அப்படியெல்லாம் இல்ல. 4 லட்சம் பேர் உட்கார்ந்து நாடகத்தை கெடுக்கிறத காட்டலாம்.
அது சரி.
4 பேர் உட்கார்ந்து நல்லா ரசிச்சாங்கன்னா அதுதான் பெரிய விஷயம். இருக்கிறவங்க இப்படியே நல்லபடியா உட்கார்ந்து நாடகத்தை ரசிக்கிறான்.
ஆமா.
இதா இருங்க, மற்ற ஊர் மாதிரி இல்ல. நம்ம காரியாபட்டி ஜே ஜே நகரை பொறுத்தளவு காலையில வள்ளிக்கும் முருகனுக்கும் மாலை மாத்துறாங்க இல்ல, அவ்வளவு நேரம் இருந்து பார்ப்பாங்க.
ஆமா.
ஓஹோ,
ஆமாப்ப
நெசமாவா?
ஆமாப்ப,
உனக்கு
ஆமாப்ப.
நல்லா தெரியும்ப்ப.
பெப்ப பெப்ப பாரு, 12 மணிக்கு மேல பாரு, இந்த இடம் எப்படி கிடக்குது எனக்கு தெரியாது. நான் போகாத ஊரு, நான் பார்க்காத ஆளுங்க. 12, 12:30 வரைக்கும் தான் அந்த கலகலப்பெல்லாம். அப்புறம் பூரா வாழைப்பூ சொல்ற மாதிரி சொல்லிச்சு போகும்.
இங்க பாருங்க,
அது இந்த உட்காந்துருக்க தாய்மார் கூட்டம்லாம் கணக்கா ரெடியா உட்காந்துருக்க. கரெக்டா இந்த பப்புன் டான்ஸ் முடிஞ்சா நம்ம கிளம்புவோம்டா அப்படின்னு ரெடியா உட்காந்துருக்கு. ஒரு உள்ள இருக்காது. நான் சொல்றேன், எழுதி வச்சுக்க.
அப்படி பாதியில எந்திரிச்சு போயிட்டாங்கன்னா உங்களுக்கு எனக்கு ஒரு பந்தயம்.
பாக்காட்டு.
ஏன்னா நீங்க ஊர் தெரியாம பேசுறீங்க.
ஓ, நீங்க இங்கேயே பிறந்து வளர்ந்தவரோ?
ஆமா, நான் கேட்கிறேன், ஏங்க யாதும் ஊரே
சரி சரி சரி. யாவருக்கும் கேளு அப்படின்னு சொன்னது யாரு?
கவிஞர் பூங்குன்றனார்.
இதெல்லாம் படிச்சு வச்சிருக்க.
அது சரி, உங்க மேல நம்பிக்கை, மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இல்லை, கன்ஃபார்ம்டா சொல்ல இருக்க மாட்டேன்.
அப்படி பாதியில எந்திரிச்சு போனாங்கன்னா எங்க 4 பேர் சம்பளத்தையும் நீங்க வாங்கிக்கோங்க.
வெட்டியா சம்பளம்லாம் போற, அது நல்லா தெரியுது.
அப்ப காலையில இருந்து இவங்க எல்லாம் இருந்தாங்கன்னா உள்ள இருக்க உங்க 5 பேர் சம்பளம் நம்ம மைக் செட்டுக்கு பேச எல்லாத்தையும் நம்மள்ட்ட கொடுத்துடணும்.
வாங்கிக்க, நான் தைரியமா பந்தயம் கட்டுவேன்.
எப்படி
ஜெயிக்க போறது நான் தான், அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது.
எப்படி
தாய்மார்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நான் நல்லா கணிச்சு வச்சிருக்கேன்.
என்ன
அதான் உங்களை நம்பித்தான் பந்தயம் கட்டியிருக்கேன். காலையில 4 மன்றத்துக்கு நான் பணம் கட்டணும். இவன்ட்டு வாங்கினா தான் அந்த காசை கொண்டு அந்த கட்டலாம். நீங்க காலகாலத்துல நான் சொன்ன மாதிரி
எந்திரிச்சு வீட்டுக்கு போய் சொல்லியா?
போவாங்கன்னு எனக்கு தெரியும்.
இதாருங்க, சின்னத்தா பெரியத்தா அக்கா அத்தாச்சி உங்க காலில் விழுகிறேன் போகாதியா.
என்ன என்ன காலில் விழுகிற அளவுக்கு வந்துட்டேன்.
ஆமாங்க, நீங்க எத்தனை மன்றத்துல பணம் வாங்குனீங்க?
4
நான் 6 மன்றம்.
எப்படி கொடுத்தாங்க இவ்வளவு?
முதல்ல ஒரு மன்றத்துல வாங்குவேன், அதை கட்ட முடியாது.
ஓ சபாஷ்.
அடுத்த மன்றத்துல வாங்கி இந்த மன்றத்தை கட்டி, இப்ப இந்த 2 மன்றத்தையும் கட்ட முடியாது, 3வது மன்றத்துல வாங்குவேன்.
இதுக்கு என்ன மயிருக்கு நீ வாங்குற?
பொண்டாட்டி தொல்லதான் என்ன கஞ்சி ஊத்த மாட்டேங்கிறா, மேற்கொண்டு திரும்பி படுத்துக்கிறா.
ஏன் என்ன அப்படி என்ன சொல்ல? திரும்பி படுத்தா நீ என்ன பண்ண போற?
மாலை ஓட்டிருக்கே, உனக்கு இந்த அறிவு இல்லை?
ஏங்க அதுக்காண்டி பட்னியா படுக்க முடியுமா?
சரி ரைட்டு, நீ ஜெயிக்கிறியா நான் ஜெயிக்கிறாங்கிறத கொஞ்சம் நேரம் பொறுத்து பார்ப்பான். ஆனா என்னமோ எனக்கு கொஞ்சம் வயித்தெரிச்சல் என்னடான்னா, வீட்டுக்கு தெரியாம கூட்டிட்டு ஓடி போய் கல்யாணம் பண்றவங்க கூட 4 பேர் வச்சுதான் தாலி கட்டுறான். இங்கிட்டு 2 பேர் அங்கிட்டு நிற்பாங்க, கையெழுத்து போடுறதா நிற்பாங்க. இந்த வள்ளியும் முருகனும் தான் அநாத பயிலாட்டம் நின்று தாலி கட்டுறாங்க. பெரிய வயித்தெரிச்சலா இருக்கு. ஒரு இருக்கு இல்லை, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணும்போது ரகசிய கல்யாணமா போயிருது.
ஓஹோ.
அதனால இன்னைக்காவது கல்யாணம்.